அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் நாம் எவ்வாறு டிக்கெட் முன்பதிவு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக பல்வேறு சிறப்பு பேருந்துகளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இயக்கி வருகின்றது. சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் எவ்வாறு டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot T N S T C dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் பொதுமக்கள் தங்களது சொந்த ஊர் செல்வதற்கான பேருந்துகளில் டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்திருக்காங்க பஸ் புக்கிங் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. புக் பஸ் டிக்கெட் சோர்ஸ் கொடுத்திருக்காங்க. Destination, onwards date, return date, single lady அப்படின்னா இந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ண வேண்டும். உங்க டெஸ்டினேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்கிருந்து எங்க செல்ல வேண்டும் என்ற இடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்க டேட்டையும் இங்க என்டர் பண்ணி எந்த தேதியில் நீங்கள் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த தேதியை இங்க செலக்ட் பண்ணி சர்ச் பஸ் கொடுத்தீங்கன்னா நீங்க செலக்ட் பண்ணி இருக்கக்கூடிய டெஸ்டினேஷனுக்கு எந்தெந்த பேருந்துகள் செல்லும் என்ற முழு விவரம் திரையில் காட்டப்படும். டெபார்ச்சர் டைம் கொடுத்திருப்பாங்க, அரைவல் டைம் கொடுத்திருப்பாங்க, எந்தெந்த பேருந்துகள் பேருந்துகள் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும், ultra deluxe, air condition, A C sleeper seater அந்த மாதிரி பேருந்துகளின் வகைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு கம்ஃபர்டான டைமை நீங்க செலக்ட் பண்ணலாம். இங்க வியூ சீட்ஸ் கொடுத்திருக்காங்க. சீட் அவைலபிலிட்டி டீடைல்ஸ் எல்லாமே இதுல கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வியூ சீட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இங்க அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய சீட்டு விவரங்கள் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சீட்டை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி பேசஞ்சர் டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க. இதுல மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அப்புறம் செலக்ட் ஐடி கார்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருப்பாங்க. Differently abled person I D, driving licence, employee I D card, government issued photo I D card, passport, public sector I D card, ration card, student I D card, voter I D இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க கையில எந்த ஐடி இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி அந்த ஐடி கார்டு நம்பரை இங்க என்டர் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டும். அதன் பிறகு பேசஞ்சர் டீடைல்ஸ் என்டர் செய்ய வேண்டும். எத்தனை சீட் நீங்க செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை நம்பர் ஆஃப் சீட்ஸ் இங்க காட்டியிருப்பாங்க. அதுல main passenger name, second passenger name, third passenger name அந்த மாதிரி எத்தனை சீட்டு நீங்க செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த நபர்களோட பெயர், வயது, ஆனா பெண்ணா, பெரியவரா சிறியவரா இந்த விவரங்களை நீங்க செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டும். சப்மிட் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் வரும். இதுல கன்ஃபர்மேஷன் பஸ் டீடைல்ஸ் கொடுத்திருப்பாங்க. ஃப்ரம் எங்கிருந்து எங்கு செல்ல வேண்டும், பஸ் டீடைல்ஸ், டைமிங் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. செலக்டட் சீட் நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க. ட்ரிப் டீடைல்ஸ் கொடுத்திருப்பாங்க. டிஸ்கிரிப்ஷன், ஆன்வர்டு ட்ரிப் அந்த டீடைல்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்புறம் கீழே பேசஞ்சர் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருப்பாங்க. இங்க ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் செக் பாக்ஸ்ல நீங்க டிக் பண்ணி இங்க மேக் பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த பேமெண்ட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி உங்க பேமெண்ட்டை நீங்க பண்ணிக்கலாம். பேமெண்ட் ஆப்ஷன் இரண்டு கொடுத்திருக்காங்க.
யூபிஐ பேமெண்ட் கொடுத்துருக்காங்க, அல்லது bill desk, credit card, debit card அல்லது நெட் பேங்கிங், வேலட், யூபிஐ அந்த மாதிரி எந்த விதமா வேணாலும் நீங்க பே பண்ணலாம். உங்க பேமெண்ட்டை பண்ணி முடிச்ச உடனே உங்க டிக்கெட்டை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேமெண்ட் கேட்வே ஓப்பன் ஆகும். பேமெண்ட் மெத்தட், இதுல நெட் பேங்கிங் இருக்கு, கிரெடிட் கார்டு ஆப்ஷன் இருக்கு, Q R code, wallet, U P I option இருக்கு. இதுல எந்த ஆப்ஷன்ல வேணாலும் நீங்க உங்க பேமெண்ட்டை பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங்ல பண்றதா இருந்தா பாப்புலர் பேங்க்ஸ் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதர் பேங்க்ஸ் நீங்க செலக்ட் பண்ணணும்னா இங்க ஆப்ஷன் இருக்கு. இதுல நீங்க அதர் பேங்க்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி மேக் பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்க கிரெடிட் கார்ட்ஸ் அல்லது யூபிஐ டீடைல்ஸ் என்டர் பண்ணி உங்க பேமெண்ட்டை நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கலாம். சக்சஸ்ஃபுல்லா உங்க பேமெண்ட்டை பண்ணி முடிச்ச உடனே congratulation, ticket has been confirmed அந்த மாதிரி ஒரு நோட்ஸ் வரும். இதுல டோட்டல் ஃபேர் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் டிக்கெட் ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க டிக்கெட்டை நீங்க பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதுதான் அந்த இ டிக்கெட். இந்த டிக்கெட்டை நீங்க பதிவிறக்கம் செய்து கையில வைத்துக் கொள்ளுங்கள். இதுல P N R number, route number, service end place, date of journey, service start place, passenger end place, passenger pickup time போன்ற முழு விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். பேசஞ்சர் டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க, ஃபேர் கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சொந்த ஊர் செல்லும் பொதுமக்கள் தங்களுக்கான டிக்கெட்டை அரசு பேருந்து போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த பேருந்தில் செல்ல முடியவில்லை என்றால் கேன்சல் பண்ணுவதற்கான ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இங்க சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுல நீங்க cancel ticket, view ticket, ticket status அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க கேன்சல் டிக்கெட் பண்ணிக்கலாம். வேணும்னா டிக்கெட் கேன்சல் பண்ணுவதற்காக திருப்பி இந்த ஹோம் பேஜ்ல நீங்க வந்தீங்கன்னா இங்க ட்ராக் டிக்கெட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு இந்த மெனுலயே. இதுல cancel ticket, view ticket, ticket status, refund transaction status அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. கேன்சல் செய்ய வேண்டும் என்றால் இந்த கேன்சல் ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க பிஎன்ஆர் நம்பர், அப்புறம் உங்க இமெயில் ஐடி, உங்க மொபைல் நம்பர் நீங்க என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க டிக்கெட் ஸ்டேட்டஸ் எல்லாம் திரையில் தோன்றும். கேன்சல் பண்ணுவதற்கான ஆப்ஷன் இருக்கும். நீங்க வேணும்னா கேன்சல் பண்ணிக்கலாம். இவ்வாறு சொந்த ஊருக்கு செல்லும் பொதுமக்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக இந்த இணையதளத்தில் சென்று உங்களது டிக்கெட்டை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். சிரமம் இல்லாமல் பயணம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.